நல்லா வளர்த்தா அவங்க பிள்ளைய நல்லா வளர்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம வந்து மருமகளை நல்லா பார்த்துக்கிட்டா நம்ம மயனை அவன் நல்லா பார்த்துக்கணும் விளக்கணும் நிறைய சொல்லுவாங்க. அதெல்லாம் வேற வேறு விஷயங்கள் இருக்குது. ஒரு விஷயத்திட்ட ஒரு நண்பர் போய் டாடா பிர்லாட்ட போய் சொன்னாராம், நான் சொல்கிறேன் ஒரு விஷயம் நீ பண்ணுவியா அப்படின்னு. அவருக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை அது. டாடா பிர்லாவுக்குங்கிறது பெரிய விஷயம் இல்லை. எது என்ன சொல்லுங்க, நான் கண்டிப்பாக செய்கிறேன். ஒரு இரநூறு குழந்தைகள் ஊனமுற்ற குழந்தைகள் இருக்காங்க நடக்க முடியாமல், அவங்களுக்கு வீல் சேர் வாங்கி கொடுங்க, சிறப்பாக இருக்கும். தாராளமாக, அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. டாட்டா ஓகே நான் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னாரு. இப்போது வீல் சேர் வாங்கியாச்சு. நீ வாங்கி கொடுக்குறதுல பெரிய விஷயம் இல்லை, நீங்களே வந்து கொடுக்கணும் அப்படின்னாரு. சரி நானே வந்து தர்றேன்னு இவரே போய் அந்த சேரை கொடுக்குறாங்க. அந்த குழந்தைகளை எல்லாம் ஏறி சந்தோஷமாக உட்காந்து அந்த வீலில் வச்சுக்கிட்டு வெளியில் போகிறாங்க, வராங்க, உருட்டுறாங்க, ஹாப்பியாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. சரி இது முடிஞ்சது. அப்போ எல்லாம் முடிஞ்சு வேறு ஏதாவது உங்களுக்கு வேணுமானா இல்லை வேண்டாம் அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு அவர் நைஸாக உங்களுக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் சொல்லுங்கன்ட்டு அந்த இடத்த விட்டு வெளியேறாரு. அப்போ ஒரு குழந்தை வந்து அவருடைய பேண்ட் பாக்கெட்டை பிடிச்சி இழுக்குது. அப்போ அந்த குழந்தைகிட்ட உங்களுக்கு ஏதாவது வேணுமா, வேறு எதுவும் வாங்கி தரணுமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை அங்கிள், உங்களை ஒரு தடவை பார்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த குழந்தை கேட்குது. ஏம்மா அப்படின்னு கேட்குறாரு. மீண்டும் சொர்க்கத்தில் நான் உங்களை பார்த்தா எனக்கு அடையாளம் தெரியணும், உங்களை பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லுது. ஏன்னா இந்த குழந்தையும் தெய்வமும் ஒண்ணும்பாங்க, குழந்தைகள் பொய் சொல்லாதும்பாங்க. அவருக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. நாம் செய்த ஒரு சின்ன உதவி, நீங்க சொர்க்கத்துக்கு தான் போவீங்க, சொர்க்கத்துல நான் வந்து பார்க்கும்போது அடையாளம் தெரியணும்ல, அதுக்காக மறுபடியும் உங்க முகத்தை ஒரு தடவை பார்த்துக்கிறேன். இதுல இருந்து நமக்கு என்ன சார் தெரியுது? மகிழ்ச்சி என்பது மற்றவர்களை உதவி செய்து அவங்க மனசுல மகிழ்ச்சியை பார்க்கிறோம் இல்லையா, அதுதான் நமக்கு ஒரு பெரிய பேரானந்தத்தை தருது. அப்ப நம்முடைய கணவனையோ மனைவியையோ மகிழ்ச்சியாக நாம வச்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை சொர்க்கமா தானே இருக்கும். அடுத்தவர்களை மகிழ்ச்சியாக வைப்பதில் யார் கவனம் செலுத்துகிறோமோ, அடுத்தவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று யார் நினைக்கிறோமோ, நாம் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்கிறோம். அவ்வளவுதான் சார். உண்மையா இல்லையா? நம்முடைய வாழ்க்கை, வாழ்வாதாரம், பொருளாதாரம் எதை நோக்கி வேணாலும் போகலாம். நம்ம நிறைய பார்க்கிறோம், நிறைய ஜாதகங்கள் பார்க்கிறோம்.
பாலசுப்ரமணியன் பழனியப்பன், உங்களுடைய ராசி நட்சத்திரங்களை எனக்கு இங்கிலீஷில் வரும்போது ரொம்ப தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. தமிழில் எழுதி அனுப்புங்க, எனக்கு ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு, பார்வை ஈஸியாக தெரியணும் இல்லையா? நமக்கு வயசாயிடுச்சுல, வயசு ஐம்பது ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சுல, நம்ம அதுக்கு தகுந்த அளவுக்கு பார்க்கணும்ல. என்ன கண்ணாடி போடலையே, அதுக்காக சொல்கிறேன். ராசி நட்சத்திரத்தை பதிவு பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பதிவு வரும், கிடைக்கும். இப்போ இந்த சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நம்முடைய குழந்தை இருக்குல்ல, நம்முடைய குழந்தைகள் மகிழ்ச்சியாக விளையாடும் போது நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுறோம், படுறோமா இல்லையா? படுறோம். நம்ம குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருக்கிற போது நாம சந்தோஷப்படுறோம். அப்போ குழந்தைகள் அடுத்தவங்க தானே. நம் கணவன் மகிழ்ச்சியாக இருந்தால் நம்ம சந்தோஷப்படுவோம். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம். ஓகே, கார்த்திக் கார்த்திக் விருச்சிகம் கேட்டை, காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். வாழ்க்கையில நிறைய போராட்டங்களை சந்தித்தவங்க தான். அடுத்தவங்களுக்கு நிறைய உதவி உதவி பண்ணிட்டு அதனாலேயே நம்ம நிறைய கெட்ட பேர்களையும் தேவையற்ற விமர்சனங்களையும் வாங்கினவங்க தான். எதை செய்தாலும் அடி நமக்கு தான் அப்படின்னா அது விருச்சிகம் கேட்டைக்கு தான். நீங்க எப்போது உங்களுக்காக வாழ போறீங்க, உங்களுடைய வாழ்வாதாரத்தை நோக்கி நீங்க எப்போ பயணிக்க போறீங்க, அப்ப நீங்க மகிழ்ச்சியா இருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்களும் கேட்டைக்கு சிறப்பான காலகட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தேவையில்லாம மற்றவர்களுக்காக போய் உதவுவது, மற்றவர்களுடைய கஷ்டங்களை போய் நான் தீர்த்தரேன்னு போறது, அதனால நம்ம வாங்கி கட்டிக்கிறது, இது நமக்கு தேவையற்ற விஷயம். நிச்சயமாக கேட்டைக்கு நல்லா இருக்கும். நீங்க அடிக்கடி பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு பண்ணிக்கோங்க. பச்சை பயறு, மல்லி துவையல் உணவுல சேர்த்துட்டே வாங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கிடைக்கும், நினைக்கிறது நடக்கும். நிறைய இடங்கள்ல.